வணக்கம் நண்பா. இன்னைக்கு அரசியல் சூழல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முன்முறத்துல போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். திமுக, அதிமுக, நாம் தமிழர், பாமக, தவெக இது போன்ற வரிசைகள்ல எல்லா கட்சியினரும் தங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் தேமுதிக கூட தங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. 2026 தேர்தலுக்கு இன்னும் 7 மாசமே இருக்கக்கூடிய காலகட்டத்துல கொங்கு மண்டலத்துல அதிமுகல ஒரு மிகப்பெரிய பிளவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். செங்கோட்டையன் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாங்க. அந்த பிரஸ் மீட்டுக்கு அப்புறம் செங்கோட்டையன் அவர்கள் பதவி பறிக்கப்பட்டு செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் அவர்கள் அனைவருக்கும் பதவி பறிக்கப்பட்டிருந்த சூழ்நிலை நிலவுச்சு.
சிரிப்பு வருதா உங்களுக்கு? சிரிக்க சிரிக்க சொல்ல, நான் சீரியஸா சொல்றேன், வயித்தெரிச்சலா இருக்கு.
ஏன்னா திடீர் டெல்லி பயணம், அதுக்கப்புறம் தங்களுடைய ஆதரவாளரோட டெய்லி கலந்தாலோசிக்கிறது, அது மட்டும் இல்லாம டிடிவி ஆதரவாளர்கள், சசிகலா ஆதரவாளர்கள், அதுக்கப்புறம் ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள் அவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்களை சந்திக்கிறது, இது போன்ற பல நிகழ்வுகள் செங்கோட்டையன் அவர்களை சுற்றி நடந்துட்டு இருக்கிறனால அதிமுகல இன்னும் ஒரு சரியான முடிவு இல்லை. இப்படிப்பட்ட காலகட்டத்துல ஏன் நீங்க தேர்தல் கருத்து கணிப்பு வீடியோ போடல அப்படின்னு சொல்லி எனக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்றாங்க. அதுவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா எந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நாளை அடுத்த தொகுதி ஓட் கேட்டு வீடியோ வரவில்லை என்றால் என் பிணம் உன் வீட்டின் முன்னால், இது போன்ற கமெண்ட்லாம் பண்றாங்க.
ஒன்றும் வர முடியாது நம்மளால. அவ்வளோதான், சங்கு தான் ஊதணும் எங்களுக்கு.
நம்ம எந்த வீடியோ போட்டாலும் அப்படின்னாலும் ஓட் கேட்டு வீடியோ போடுங்க, தேர்தல் கருத்து கணிப்பு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் என்ன இன்னும் வந்து பாத்தீங்கன்னா வேக வேகமா வீடியோக்கள் போட வைக்குது. ஆனா இப்போதைய தேர்தல் களம் அப்படி இல்லை. நாம இந்த காலகட்டத்துல போய் நம்ம மற்ற தொகுதிகளில் தேர்தல் கருத்து கணிப்பு வீடியோ கேட்டு போடுறது அப்படிங்கிறது ஒரு முழுமை பெறாத செயலா தான் நான் பாக்குறேன்.
இப்படி ஒரு கேடு கெட்ட கேரக்டரை ஊடு கட்டி அடிக்கலாம் வாங்கடா.
ஏன் அப்படின்னா நாம இப்ப போய் தேர்தல் கருத்து கணிப்பு வீடியோ கேட்டு போடலாம், ஆனா இது ஒரு சரியான தேர்தல் கருத்து கணிப்பா இருக்காது. அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் மக்கள் கருத்து கணிப்பு வீடியோ போடல, கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோக்கள் அப்லோட் பண்றோம். இப்ப அதிமுகல மட்டுமா உட்கட்சி விவகாரம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத தாண்டியும்
இது பாரு, எனக்கு சரியா புரியல, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லு ப்ளீஸ்.
பாமகலையும் ஒரு மிகப்பெரிய பூகம்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது ராமதாஸ் அவர்கள் அன்புமணி அவர்களை அடிப்படை உறுப்பினர்ல இருந்தே நீக்கிட்டாங்க. அதாவது இனிமேல் அன்புமணி அவர்கள் பாமகல இருந்தே விலக்குறேன், அவர் வேணா தனி கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டும், அவருக்கே அரசியல் அறிவு இல்லாம தான் இருக்கு, அவருக்கு பின்னால் போனீங்கன்னா உங்க எதிர்காலம் இல்லாம போயிடும், நீங்க அன்புமணி ஆதரவாளராக இதுக்கு முன்னாடி இருந்தீங்கன்னா நீங்க வந்து என்கிட்ட வந்து சேர்ந்துக்கோங்க, உங்களை நான் மன்னிச்சு ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி நேற்று ராமதாஸ் அவர்கள் ஒரு பிரஸ் மீட் வெளியிட்டிருந்தாரு. பாமக வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் பக்கமா அல்லது ராமதாஸ் அவர்கள் பக்கமா அப்படிங்கிறதுல ஒரு மிகப்பெரிய கேள்வி உருவாயிருக்கு. அன்புமணி ஆதரவாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா வழக்கறிஞர் பாலு வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அன்புமணி மட்டும்தான் பொதுக்குழுவாலும் தேர்தல் ஆணையத்தால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தலைவர், அதனால வந்து பாமகவுடைய தலைவராக அன்புமணி அவர்கள் தான் தொடர்கிறாரு.
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
என்டர்டைன்மெண்டா?
பாமகவுடைய நிறுவன தலைவராக ராமதாஸ் தொடர்கிறார். ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாரு. பாமக அப்படிங்கிற ஒரு கட்சி இப்ப இரண்டா பிளவுபட்டிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அரசியல்ல ஒரு மேலும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. இப்பேற்பட்ட ஒரு பரபரப்பான அரசியல் காலகட்டத்துல என்னை எப்படிங்க போய் தேர்தல் கருத்து கணிப்பு வீடியோ போட சொல்றீங்க?
வா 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 வா, நீ என்ன வேணாலும் பேசு, என்ன வேணாலும் செய், என்ன வேணாலும் சொல்லு.
அதனால கொஞ்ச நாள் பொறுமையா இருங்க, கண்டிப்பா அடுத்த வீடியோ போடுவோம். அதிமுகல ஏறக்குறைய ஒரு 140 சட்டமன்ற தொகுதிகளுக்கு மேலாக எடப்பாடி அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டுட்டு இருக்காரு. தவெகவுடைய இந்த சுற்றுப்பயணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா திமுக அரசு நிறைய இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அனுமதி மறுக்கப்பட்டும், போலீசார்களால் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்தோம்.
வேலு வேணாண்டா, தப்பு பண்ற, தப்பு பண்றடா.
என்னென்ன ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்க டெய்லியும் ஒவ்வொரு நியூஸ்லையும் போட்டு பார்த்துட்டே தான் இருந்திருப்பீங்க.
ரொம்ப கஷ்டம் ப்ரோ, ரொம்ப ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
இது போன்ற நிறைய கட்டுப்பாடுகளை விஜயோடைய சுற்றுப்பயணத்துக்கு மேற்கொண்டு மேற்கொண்டு வச்சுட்டே வராங்க திமுக அரசு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதிமுக நடக்கக்கூடிய பிரச்சார கூட்டங்கள்ல எல்லாம் நடுவுல வந்து ஆம்புலன்ஸ் விடுறது இது போன்ற விஷயங்களையும் தொடர்ந்து திமுக அரசு செஞ்சுட்டு வரதா விமர்சனங்கள் வைக்கிறாங்க. அதே போல தவெகவுடைய சுற்றுப்பயணத்திற்கும் நிறைய தடைகளை வந்து பாத்தீங்கன்னா திமுக அரசு வச்சுட்டே வராங்க அப்படின்னு சொல்லி நிறைய விமர்சகர்கள் வந்து விமர்சிச்சிருக்காங்க.
What bro, ஏன் ப்ரோ, why bro? டேய் எங்கடா இருக்கீங்களா?
அதுல வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்களும் விமர்சிச்சிருக்காங்க. இது போல Seeman அவர்களுடைய கதையே வேற. Seeman அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மரங்கள் மாநாடு, 5 பூதங்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த பஞ்ச பூதங்கள், இந்த ஐந்தும் தான் வந்து ஒரு மக்களுக்கான ஒரு முக்கியமான விஷயம். நான் வந்து மக்களுக்கான அரசியலையும் தாண்டி அனைத்து உயிர்களுக்கான அரசியலும் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துக்கும் போயிட்டு சில நிறைய மாநாடுகள் நடத்தியிருக்காரு.
செம்மையா இருக்குண்ணா, ட்ரெண்டா இருக்குண்ணா, போட்டுக்கிறேண்ணா, செம்ம ட்ரெண்டு மாட்டிக்கிச்சு.
வீட்டு வாசல்ல மாட்டிக்கோ.
அந்த மாநாடுகள் நிறைய வெற்றி அடைஞ்சிருக்கு. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் நம்ம கருத்து கணிப்பு வீடியோ இன்னும் நிறைய வித்தியாசமான முறைகள்ல இன்னும் வித்தியாசமான செயல்பாடுகள் மூலியமாக கண்டிப்பா வெளிப்படுத்துவோம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒரு 3000 பேர் வந்திருக்காங்க. இது வந்து என்னோட முதல் படி.
எதிர்பார்க்கல, அதுவும் இப்படி வருவேன் என்று எதிர்பார்க்கல.
இதுக்கு வந்து ரொம்ப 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 பெருமைப்படுறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3000 சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறது ஒரு முதல் படியாக இருந்தாலும் இந்த சக்சஸை கொண்டு வரதுக்காக நான் நிறைய டைம் நிறைய விஷயங்கள்ல கஷ்டப்பட்டுருக்கேன், நிறைய விஷயங்கள்ல ஸ்ட்ரகிள் ஆயிருக்கேன். இந்த ஒரு சின்ன படிக்கட்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கே ரொம்ப மோட்டிவா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்களுடைய பலம் அதிமுகவில் குறைஞ்சு கொண்டே வருது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது டெல்லி பயணப்பட்டு வந்ததுக்கு அப்புறம் அதிமுகவில் இருக்கக்கூடிய நிறைய நிர்வாகிகள் அவரிடமிருந்து வந்து விலகி இபிஎஸ் அவர்களிடம் வந்து பார்த்தீங்கன்னா போய் வரிசையா சார சாரியா சேர ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அதிமுகவுடைய கழக உடன்பிறப்புகள் நிறைய பேர்த்துக்கிட்ட நம்ம பேசியிருந்த போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்சி சின்னம் யார் பக்கம் இருக்கோ, தலைமை அதிமுக தலைமை என்ன சொல்கிறதோ அதை கேட்டு நாங்கள் செயல்படுவோம் அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இபிஎஸ் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா சேலத்துல சென்று சந்திச்சு அந்தியூர்ல இருக்கக்கூடிய 90% மேற்பட்ட அதிமுகவினர் வந்து பாத்தீங்கன்னா இபிஎஸ் அவர்களோட போய் இணைஞ்சிட்டாங்க. இது போன்ற ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்போது அதிமுக வட்டாரத்திலையும் திமுக வட்டாரத்திலையும் பாமக வட்டாரத்திலையும் நிறைய உட்கட்சி விஷயங்கள் நிறைய போயிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கலைந்த பின்பு மக்கள் யாரை விரும்புறாங்க, யாரை முதல்வராக தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பா கருத்து கணிப்பு வீடியோ போடுவோம். அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Excuse me brother, ஒரு நிமிஷம் வாங்க.